Hi friends, welcome to FoodCorner, my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா புடலங்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த உணவை வாரத்துக்கு 2 டைம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதய சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராது. புடலங்காய் பார்த்திங்கன்னா கால்சியம்ன்ற ஊட்டச்சத்து இருக்குது. இது நம்ம எலும்புகளை வந்து ஸ்ட்ராங் ஆக்கும். இது ஒரு சிம்பிளான டேஸ்டியான ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், 400 கிராம் அளவுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான புடலங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதோட மேல் தோலை வந்து நல்லா சீச்சுக்கோங்க. ஒரு சில பேருக்கு சீக்க விருப்பம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்கிப் பண்ணிடலாம். பாருங்கள், இது நல்லா பாருங்கள், நல்லா சீச்சிட்டேன். இதை கழுவி எடுத்து சென்டராக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், புடலங்காவை கட் பண்ணதுக்கப்புறம் உள்ள உள்ள சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், சீட்ஸை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ அதை நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி 1 ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை இருத்துட்டு அதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வெட்டி வச்சுருந்த புடலங்காவையுமே இந்த கடலைப்பருப்போடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் ஒன்றா ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நீர்க்காயின்றனால இதுக்கு நம்ம வந்து அதிக தண்ணி சேர்க்க தேவையில்ல, கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி போதும். இப்போ குக்கரை மூடி அடுப்பில் வச்சு ஒரு 4லேருந்து 5 விசில் நம்ம இதை வந்து விட்டுக்கலாம். இப்போ காய் ஒரு சைடு வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கப் துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அது கூடவே ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், 4 விசில் வந்துருச்சு. இப்போ காய் வெந்திருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், புடலங்காயும் கடலைப்பருப்பும் மஞ்சத்தூளோட மிக்ஸ் ஆகி சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. பாருங்கள், நீர்க்காயின்றனால நம்ம ஊற்றின தண்ணியோட தண்ணி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு பேனுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
மாற்றி வச்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய் வேகிறதுக்காக அதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். வாங்க தாளிப்பு பார்த்துடலாம். இதுக்கு தேவையானது ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பட்டை வத்தல், தேவையான அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன கடாய் எடுத்து அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது கூட கொஞ்சம் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு உளுந்து ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட 2 காஞ்ச மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ புடலங்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி தாளித்து வச்சுருந்த தாளிப்பு எடுத்து இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், டேஸ்டான சுவையான புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.